எழுபத்தி ஆறு. புறப்பொருள் வெண்பாமாலை எவ்வகை நூல்? ஏ இலக்கண நூல், பி நீதி நூல், சி பக்தி நூல், டி சங்க இலக்கியம். சரியான பதில் ஏ இலக்கண நூல். எழுபத்தி ஏழு. அறப்பொருள் விளக்கம் இயற்றியவர் யார்? A Kambar, B Thiruvalluvar, C Nachinarkiniyar, D Mylapore Sivagnana Munivar. சரியான பதில் டி மயிலாப்பூர் சிவஞான முனிவர். எழுபத்தி எட்டு. முத்தொள்ளாயிரம் எவ்வகை இலக்கியம்? ஏ காப்பியம், பி சிற்றிலக்கியம், சி பக்தி நூல், டி நீதி நூல். சரியான பதில் பி சிற்றிலக்கியம். எழுபத்து ஒன்பது. குறவஞ்சி எவ்வகை இலக்கியம்? ஏ பரணி, பி காப்பியம், சி சிற்றிலக்கியம், டி நாடகம். சரியான பதில் சி சிற்றிலக்கியம். எண்பது. பள்ளு எவ்வகை இலக்கியம்? ஏ சிற்றிலக்கியம், பி பக்தி இலக்கியம், சி சங்க இலக்கியம், டி நீதிநூல். சரியான பதில் ஏ சிற்றிலக்கியம். எண்பது. பள்ளு எவ்வகை இலக்கியம்? ஏ சிற்றிலக்கியம், பி பக்தி இலக்கியம், சி சங்க இலக்கியம், டி நீதிநூல். சரியான பதில் ஏ சிற்றிலக்கியம். எண்பத்தி இரண்டு. மெய்யெழுத்துக்கள் எத்தனை? ஏ பன்னிரண்டு, பி பதினெட்டு, சி முப்பது, டி இருநூற்று நாற்பத்தி ஏழு. சரியான பதில் பி பதினெட்டு. எண்பத்து மூன்று. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை? ஏ இருநூற்று பதினாறு, பி இருநூற்று நாற்பத்தி நாற்பத்தி ஏழு, சி பதினெட்டு, டி பன்னிரண்டு. சரியான பதில் ஏ இருநூற்று பதினாறு. எண்பத்து நான்காவது. வல்லினம் எழுத்துக்கள் எத்தனை? ஏ மூன்று, பி ஐந்து, சி ஆறு, டி எட்டு. சரியான பதில் சி ஆறு. எண்பத்தைந்து. வல்லின எழுத்து எது? ஏ ஞ, பி ந, சி க, டி ந. சரியான பதில் சி க.